Hi, wishing you all a very happy new year. New year day எப்படி போச்சு? எவ்வளோ மோட்டிவேட்டடாக இருந்தீங்க? இந்த இயர் என்னெல்லாம் ரெசல்யூஷன்ஸ்லாம் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஸ்டடி சேலஞ்சுன்னு சொல்லி ஜென்ரல் இங்கிலீஷ் கம்ப்ளீட் பண்ணும்போது நான் ரொம்ப மோட்டிவேட்டடாக இருந்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த டே ஃபுல்லாக மெனக்கிட்டு எனக்கு எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ படித்தேன். பட் அந்த சேலஞ்ச் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம், அதாவது அது முடிஞ்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் சப்ஜெக்ட் வந்து maths எடுத்தேன். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ் கிட்ட நல்லா தான் போயிட்டு இருந்தது. டைம் அண்ட் ஒர்க் வந்து பார்த்தேன், அதோடு சரி. நெக்ஸ்ட்டு வந்து கரெக்டாக படிக்கவே முடியறதே இல்லை. ஆக்சுவலி நான் பிஎட் செகண்ட் இயர் படிச்சிட்ருக்கேன். ஸோ எனக்கு ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தது. இப்போ தான் பாஸ்ட் ஒன் மந்த்தாக தான் வந்து ப்ராப்பராக இனிமேலாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். இந்த மாதிரி தான் இடையில ஏதாச்சும் ஒன்று வந்துடுது. ஸோ இப்போ வந்து பிஎட்டுக்காக அந்த ஒர்க்லாம் வந்து போயிட்டுருக்கு. கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். அது எவ்வளோ பாசிபிள் அப்படின்னு என்னால் நினைக்கவே முடியலை. ஏன்னா இப்போல்லாம் வந்து பேபிக்கு இப்போ வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ கிட்ட ஆயிடுச்சு, த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்து அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க பகல் டைமில். நைட் டைமில் பண்ணலாம் அப்படின்னா நானே டயர்ட் ஆயிடுறேன். ஸோ மார்னிங் வந்து அவங்க தூங்குற டைம் ஒரு ஒன் ஹவர் தூங்கினாலும் அந்த ஒன் ஹவர் ப்ராப்பராக நம்ம இதுக்குன்னே உட்காந்து கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எழுதும்போது தான் தெரியுது நம்ம படிச்சுட்டு இருந்தது கூட ரொம்ப ஜாலியாக தான் போயிட்டு இருந்தது அப்படின்னு. ஸோ இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டு தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி டேஸில் என்னால் maths பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது என்னால் ப்ராப்பராக அதுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கவே முடியல. ஸோ மேக்ஸில் வந்து ஒரு த்ரீ டாபிக்ஸ் பார்த்தேன், அதோடு வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நான் ஏதாச்சும் அதில் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ பேக் டு vlog. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜான்வரி தேர்ட் அன்னைக்கு எடுத்தது, அதாவது நேற்று தான் எடுத்தது. பையனுக்கு இன்றைக்கி தான் வந்து செகண்ட் வேக்சின் பண்ணோம். ஸோ ரொம்ப அழுக. மெடிசன்லாம் கொடுத்ததுனால கொஞ்சம் தூங்குவாங்க. ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு வேலை இருக்கும் ஃபுல் டே. ஸோ அதுக்கு அந்த டைமில் நம்ம என்ன எழுதுகிறோமோ அதுதான் அன்றைக்கி டேக்கானதே அப்படின்னு நினச்சிட்டு தான் பிளான் பண்ணேன். ஸோ ப்ராப்பராக வந்து அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு வந்து கம்ப்ளீட் பண்ணேன். நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணியிருப்போம். ஆனால் பிளான் பண்ணுறதோட சரி, மேக்ஸிமம் யாருமே அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். அதனாலேயே நான் நியூ இயர் அன்னைக்கு எந்த ரெசல்யூஷன்ஸுமே நான் எடுக்கிறதில்ல பாஸ்ட் ஃபியூ இயர்ஸாகவே. ஸோ இந்த டைம் வந்து கண்டிப்பாக இந்த இயர் எனக்கான இயர் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ரெசல்யூஷன் என்ன எடுத்திருக்கேன்னா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு மெனக்கெட்டு இந்த ஸ்டடீஸை வந்து ப்ராப்பராக கொண்டுட்டு போவேன் அப்படின்ட்டு, எந்த இடத்துலையும் ஸ்டாப் பண்ணிட மாட்டேன் லாஸ்ட் இயர் மாதிரி அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் வந்து ஒரு சிலது ரெசல்யூஷன்ஸ் நான் பிளான் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே அப்கமிங் வீடியோஸில் ஒவ்வொன்றா சொல்கிறேன்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நினச்சிருப்பீங்க. என்ன நினச்சிருக்கீங்க? ஸ்டடீஸ் ரிலேட்டடாக இல்லை உங்களோட பர்சனல் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இப்போ இருக்க டைம்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன ஸ்டடி பிளான் வந்து எனக்காக போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். கண்டிப்பாக அதோட பிளானும் வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு வீடியோவில் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ப்ராப்பராக ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நானும் வந்து ப்ராப்பராக டெய்லி வந்து வீடியோஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கும் ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்குது. பார்க்குற உங்களுக்கும் வந்து டெஃபினட்டாக ஒரு வகையில் ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் என்னோடய பாஸ்ட் ஒன் வீக்காக அந்த டே வந்து போயிட்டுருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.